திருஞானசம்பந்தர் தேவாரம். திருக்கடம்பூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வானமர் திங்களும் நீரும் மருவிய வாசடையானை. வானமர் திங்களும் நீரும் மருவிய வாசடையானை. தேனமர் கொன்றையினானை தேவர் தொழப்படுவானை. தேனமர் கொன்றையினானை தேவர் தொழப்படுவானை. கானமரும் பிணை புல்கி கலை பயிலும் கடம்பூரில். கானமரும் பிணை புல்கி கலை பயிலும் கடம்பூரில். தானமர் கொள்கையினானை தாள் தொழ வீடெளிதாமே. தானமர் கொள்கையினானை தாள் தொழ வீடெளிதாமே. தாள் தொழ வீடெளிதாமே. அரவினொடாமையும் பூண்டு அந்துகில் வேங்கை அதலும். அரவினொடாமையும் பூண்டு அந்துகில் வேங்கை அதலும். விரவும் திருமுடி தன்மேல் வெண்திங்கள் சூடி விரும்பி. விரவும் திருமுடி தன்மேல் வெண்திங்கள் சூடி விரும்பி. பரவும் தனி கடம்பூரில் பைங்கண் வெள்ளேற்றண்ணல் பாதம். பரவும் தனி கடம்பூரில் பைங்கண் வெள்ளேற்றண்ணல் பாதம். இரவும் பகலும் பணிய இன்பம் நமக்கதுவாமே. இரவும் பகலும் பணிய இன்பம் நமக்கதுவாமே. இன்பம் நமக்கதுவாமே. இழிபடுமின் சொல்லினார்கள் இருங்குழல் மேலிசைந்தேற. இழிபடுமின் சொல்லினார்கள் இருங்குழல் மேலிசைந்தேற. தெளிபடு கொள்கை கலந்த தீத்தொழிலார் கடம்பூரில். தெளிபடு கொள்கை கலந்த தீத்தொழிலார் கடம்பூரில். ஒளி தருவெண் பிறை சூடி ஒண்ணுதலோடொன்றாய் உடனாகி ஒளிதரு வெண்பிறை சூடி. ஒண்ணுதலோடு உடனாகி புலியதலாடை புனைந்தான் பொற்கழல் போற்றுது நாமே. புலியதலாடை புனைந்தான் பொற்கழல் போற்றுது நாமே. பொற்கழல் போற்றுது நாமே. பறையொடு சங்கம் இயம்ப பல்கொடி சேநெடு மாடம். பறையொடு சங்கம் இயம்ப பல்கொடி சேநெடு மாடம். கறையுடை வேல்வரி கண்ணார் கலையொளி சேர் கடம்பூரில். கறையுடை வேல்வரி கண்ணார் கலையொளி சேர் கடம்பூரில். மறையொலி கூடிய பாடல் மருவி நின்றாடல் மகிழும். மறையொலி கூடிய பாடல் மருவி நின்றாடல் மகிழும். பிறையுடை வாசடை யானை பேணவல்லார் பெரியோரே. பிறையுடை வாசடை யானை பேணவல்லார் பெரியோரே. பேணவல்லார் பெரியோரே. தீவிரிய கழலார்ப்ப சேயரி கொண்டிடு காட்டில். தீவிரிய கழலார்ப்ப சேயரி கொண்டிடு காட்டில். நாவிரி கூந்தனர் பேய்கள் நகை செய்ய நத்தம் நவின்றோம். நாவிரி கூந்தனர் பேய்கள் நகை செய்ய நத்தம் பயின்றோம். காவிரி கொன்றை கலந்த கண்ணுதலான் கடம்பூரில். காவிரி கொன்றை கலந்த கண்ணுதலான் கடம்பூரில். பாவிரி பாடல் பயில்வார் பழியோடு பாவம் மீளாரே. பாவிரி பாடல் பயில்வார் பழியோடு பாவம் மீளாரே. பழியோடு பாவம் மீளாரே.
தண்புனல் நீள்வயல் தோறும் தாமரை மேலனம் வைக. தண்புனல் நீள்வயல் தோறும் தாமரை மேலனம் வைக. கண்புணர் காவில் வண்டு ஏற கள்ளவிழும் கடம்பூரில். கண்புணர் காவில் வண்டேற கள்ளவிழும் கடம்பூரில். பெண்புனை கூருடையானை பின்னு சடை பெருமானை. பெண்புனை கூருடையானை பின்னு சடை பெருமானை. பண்புனை பாடல் பயில்வார் பாவம் மேலாதவர் தாமே. பண்புனை பாடல் பயில்வார் பாவம் மேலாதவர் தாமே. பாவம் மேலாதவர் தாமே. பலிகெழு செம்மலர் சார பாடலொடாடல்லராத. பலிகெழு செம்மலர் சார பாடலொடாடல்லராத. கவிகெழு வீதி கலந்த கார்வயல் சூழ்கடம்பூரில். கவிகெழு வீதி கலந்த கார்வயல் சூழ்கடம்பூரில். ஒளி திகழ் கங்கை கரந்தான் ஒண்ணுதலாலுமை கேள்வன். ஒளி திகழ் கங்கை கரந்தான் ஒண்ணுதலாலுமை கேள்வன். புலியதலாடையினான் தன் புனைகழல் போற்றுதல் பொருளே. புலியதலாடையினான் தன் புனைகழல் போற்றுதல் பொருளே. புனைகழல் போற்றுதல் பொருளே. பூம்படுகீர் கயல் பாய புள்ளிரிய புறங்காட்டில். பூம்படுகீர் கயல் பாய புள்ளிரிய புறங்காட்டில். காம்படு தோழிய நாளும் கண் கவரும் கடம்பூரில். காம்படு தோழிய நாளும் கண் கவரும் கடம்பூரில்.
மேம்படு தேவியோர் பாகம் ஏவியம்மானென வாழ்த்தி. மேம்படு தேவியோர் பாகம் ஏவியம்மானென வாழ்த்தி. தேம்படு மாமலர் தூவி திசை தோழ தீய கெடுமே. தேம்படு மாமலர் தூவி திசை தோழ தீய கெடுமே. திசை தோழ தீய கெடுமே. திருமருமார்பில் அவனும் திகழ்தரு மாமலரோனும். திருமருமார்பில் அவனும் திகழ்தரு மாமலரோனும் இருவருமாயறி ஒண்ணா எரி உருவாகிய ஈசன். இருவருமாயறி ஒண்ணா எரியுருவாகிய ஈசன். கருவறை காலில் அடர்த்த கண்ணுதலான் கடம்பூரில். கருவறை காலில் அடர்த்த கண்ணுதலான் கடம்பூரில். மருவிய பாடல் பயில்வார் வானுலகம் பெறுவாரே. மருவிய பாடல் பயில்வார் வானுலகம் பெறுவாரே. வானுலகம் பெறுவாரே. ஆடை தவிர்த்தரங்காட்டும் அவர்களும் அந்துவராடை. ஆடை தவிர்த்தரங்காட்டும் அவர்களும் அந்துவராடை. சோடைகள் நன்னெறி சொல்வார் சொல்லினும் சொல்லல கண்டீர். சோடைகள் நன்னெறி சொல்வார் சொல்லினும் சொல்லல கண்டீர். வேடம் பல பல காட்டும் விகிர்தன் நம் வேத முதல்வன். வேடம் பல பல காட்டும் விகிர்தன் நம் வேத முதல்வன். காததனில் நடமாடும் கண்ணுதலான் கடம்பூரே. காடதனில் நடமாடும் கண்ணுதலான் கடம்பூரே. கண்ணுதலான் கடம்பூரே. விடை நவிலும் கொடியானை வெண்கொடி சேர் நெடுமாடம்.
விடை நவிலும் கொடியானை வெண்கொடி சேர் நெடுமாடம் கடை நவிலும் கடம்பூரிற் காதலனை கடற்காழி. கடை நவிலும் கடம்பூரில் காதலனை கடற்காழி. நடை நவில் ஞானசம்பந்தன், நடை நவில் ஞானசம்பந்தன் நன்மையால் ஏத்திய பத்தும். நடை நவில் ஞானசம்பந்தன் நன்மையால் ஏத்திய பத்தும். படை நவில் பாடல் பயில்வார் பழியொடு பாவம் மீளாரே. படை நவில் பாடல் பயில்வார் பழியொடு பாவம் மீளாரே. பழியொடு பாவம் மீளாரே. திருச்சிற்றம்பலம்.